வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தீவிர காலநிலை மாற்றம், கர்ப்பிணி பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கான அரசின் புதிய திட்டம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. மோட்டார் வாகனம் உள்ளிட்ட 4 பொருட்கள் மீதான வரி அதிகரிப்பு. யாழில் சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்த முயன்ற 15 வயது சிறுவன் கைது. உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் தாக்குதல். நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் விபத்து, போலீஸ் அதிகாரி பலி. தொடர்பான விரிவான செய்திகள். களுத்துறை அகலவத்தை கெக்குலந்த பிரதேசத்தில் போலீஸ் முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அகலவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். புலத்சிங்கள போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே உயிரிழந்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரொருவரை போலீஸ் முச்சக்கர வண்டியில் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த போலீஸ் கான்ஸ்டபிளும் 52 வயதுடைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக பிம்புர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியை செலுத்திச் சென்ற போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகலவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் 10 வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்த முயன்ற சிறுவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் கோப்பாய் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 15 வயது மதிக்கத்தக்க சிறுவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் எதிர்வரும் சனிக்கிழமைக்குள் விடுவிக்காவிட்டால் போர் நிறுத்தத்தை ரத்து செய்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறுவதாகவும் அதனால் மறு அறிவித்தல் வரை பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்துவதாகவும் ஹமாஸ் நேற்று கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்தே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தம் தொடர்பான தனது கருத்தை தெரிவித்துள்ளார். காசாவை பொறுப்பேற்பது தொடர்பான தனது தீர்மானம் உறுதியானது எனவும் காசாவிற்கு வெளியே பலஸ்தீன மக்கள் வாழ்வதற்கு வெவ்வேறு இடங்கள் தெரிவு செய்யப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பலஸ்தீனர்களுக்கு மீண்டும் காசா திரும்ப முடியாதெனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனர்களை ஜோர்தான், எகிப்து ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த நாடுகளுக்கான உதவிகளை நிறுத்த நேரிடும் எனவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
டிரம்பின் காசா தொடர்பான தீர்மானங்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை, அரேபியா உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களும் மனித உரிமை குழுக்களும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வைரவ புளியங்குளத்தில் அடையாளம் தெரியாத சிலரால் உயர்தர வகுப்பு மாணவன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் காரணமாக அவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்ணாடி துண்டுகளால் வெட்டியதால் மாணவன் பலத்த காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. வைரவ புளியங்குளத்தில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் கற்றல் செயற்பாட்டை முடித்து வீதியால் வந்து கொண்டிருந்த உயர்தர வகுப்பு மாணவன் மீதே இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக காயமடைந்த மாணவன் அங்கு நின்றவர்களால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த நபர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இன்று முதல் மோட்டார் வாகனங்கள் உள்ளிட்ட 4 பொருட்களின் மீதான வரிகள் அதிகரிக்கப்படவுள்ளன. இந்த நடவடிக்கைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அதற்கமைய மோட்டார் வாகனங்கள், சிகரெட், புகையிலை மற்றும் குளிர்பானங்கள் மீதான வரியை 5.9% அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்கவுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை. அந்த வீட்டுக் கடன்கள் வேலை இல்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்பட உள்ளது. கடன் தொகையை திருப்பிச் செலுத்தக்கூடியவர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்று செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். தீவிர காலநிலை மாற்றத்தால் கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படுவதாக அண்மையில் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதன்படி தீவிர காலநிலை மாற்றத்தால் நீண்டகால கர்ப்பத்துக்கு பெண்கள் ஆளாவதாக ஆஸ்திரேலியாவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. பொதுவாக முன்கூட்டிய பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளின் பாதிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் நீண்டகால கர்ப்பம் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கும் சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. பெண்களின் கர்ப்பகாலம் 36 வாரங்கள் முதல் 40 வாரங்கள் வரையில் இருக்கும். காற்று மாசுபாடு, வெப்பநிலை மாற்றம் முதலான தீவிர காலநிலை மாற்றத்தால் பெண்களின் கர்ப்ப காலம் நீள்வதுடன் பிரசவத்தின் போது தாய்க்கும் சேய்க்கும் சிக்கல் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சிலருக்கு செயற்கையாக பிரசவ வலியை தூண்டும் நிலையும் ஏற்படலாம். மேற்கு ஆஸ்திரேலியாவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் 12% பிறப்புகள் நீண்டகால கர்ப்பத்தில் தோன்றியது கண்டறியப்பட்டது. குறிப்பாக 35 வயதிற்கு மேற்பட்ட தாய்மார்கள், முதல் முறை கருத்தரிக்கும் பெண்கள், நகர்ப்புறங்களில் வசிப்பவர்கள், கர்ப்பமடைவதில் பாதிப்படைந்தவர்கள் தான் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. காற்றின் தர ஒழுங்குமுறைகள், பொது சுகாதார முன்முயற்சிகள் உள்ளிட்ட காலநிலை தொடர்பான சுகாதார அபாயங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தேவை என்று மருத்துவத்துறை வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
உயர்கல்விக்கு தகுதி பெறும் மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வாய்ப்புகளை வழங்குவதற்கு அரசு சாரா பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் இன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு சாரா பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுதோறும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி பெறும் சகல மாணவர்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்களின் கற்பதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. எனவே உயர்கல்விக்கு தகுதி பெற்ற ஏனைய மாணவர்களுக்கும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தீவிர காலநிலை மாற்றம், கர்ப்பிணி பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கான அரசின் புதிய திட்டம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. மோட்டார் வாகனம் உள்ளிட்ட 4 பொருட்கள் மீதான வரி அதிகரிப்பு. யாழில் சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்த முயன்ற 15 வயது சிறுவன் கைது. உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் தாக்குதல். நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் விபத்து, போலீஸ் அதிகாரி பலி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.